அதே சென்னை மாநகர் கருப்பசாமி ஐயா, கொஞ்சம் கிளி போல என் பிள்ளைய வளர்த்துருக்கேன், என் மனசை பற்றி தெரியாம அவ இஷ்டத்துக்கு பறந்து போக நினைக்கிறா, அவ மனசை மாற்றி கொடுங்கன்னு ஒரு பொம்பளை காக்கா, பொம்பளை பிள்ளைய பற்றி காக்கா. நாகப்பட்டினத்துக்கும் வேதாரண்யத்துக்கும் இடையில இருக்காங்க. உண்மையா? உன் ம உன் மகளுக்கு கொஞ்சம் மண்டையெல்லாம் வீங்கியிருக்க. இந்தா உங்களை பார்க்க வருகிறாள், உங்களிடம் அடைக்கலம் புகுவாள், ஜெயிச்சு தாரேன், காசு போன விரயமாகாது, வெற்றி உண்டுப்பா, தைரியமாக செல்லுங்களே, போங்க. அம்மா பராசக்தி பத்திரகாளி வாரா, சென்னை மாநகர் காளி வழிபாடு செய்பவன் யாரப்பா? பாபடியா. என்னப்பா காளியை சித்தெடுத்து உபதேசிக்கணும் வாக்கு சொல்லணும்னு ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்கியே உள்ளத்துக்குள்ள, உண்மையா? பல காலம் ஓட்டி முடிவெடுத்தும் அந்த சக்தி கிடைக்கல, அதை கண்டுபிடிக்க முடியலையே அப்படின்னு ஒரு ஏக்கம் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய ரகசியம் என்னங்கிறத சாமி எனக்கு சொல்லி தந்துட்டீங்கன்னா அந்த குரலை காதால கேட்டுக்கிடுவேன், அவளை கண்ணால பார்த்துக்கிடுவோம்னு கேட்க வந்திருக்கேன். உண்மையா? கால் வந்துட்டு வா. ஏழு கோடி சப்த ஞான என்ன சொல்லுதான்? இந்த உலகத்தில் எத்தனை கோடி சப்தங்கள் இருக்கு? ஏழு கோடி சப்தங்கள் இருக்கு. மந்திரம் எத்தனை இருக்கு? இல்லையா? எண்ணில் அடங்காதவை அல்ல, எண்ணில் அடங்குபவை தான் மந்திரம். நீற்றை புனைந்தென்ன நீராடப்போ என்ன நீ மனமே, ஏற்றி கிடக்கும் ஏழு கோடி மந்திரம் என்ன கண்டாய், ஆற்றில் கிடந்தும் துறையாறு தவித்தனையே. ஏற்றிய மந்திரங்கள் ஏழு வகைதான். ஏழு கோடி என்று சொன்னார்களே, கோடியா? கோடி என்றால் முடிவுன்னு அர்த்தம். எப்படி? நமக நம ஸ்வாஹா ஸ்வா, இப்படி ஏழு வகையான முடிவுகளை கொண்ட மந்திரங்களெல்லாம் வேதங்களில் ஏற்றப்பட்டவை. இந்த ஏற்றப்பட்ட ஏழு கோடி மந்திரத்தை ஓதினால் ஒரு பலனும் இல்லை. அது மூலமாக ஞானம் கிடைக்கும் என்றால் பணம் கிடைக்கும், நிறைய மன பயிற்சி கிடைக்கும், நிறைய மனப்பாட பாராயணம் கிடைக்கும். ஆனால் ஞானம் கிடைக்குமா என்று கேட்டால் சூட்சமம் இல்லை. நீற்றை புனைந்தென்ன, திருநீரை உடலெங்கும் பூசி என்ன பயன்? நீராட போய் என்ன? ரெண்டு முறை காலை மாலை குளிக்கிறோம், குளிச்சா ஞானம் கிடைச்சிருமா? தவளையும் பாம்பும் தண்ணிக்குள்ளேயே கிடக்கு, ஞானம் கிடைச்சுதா? கிடைக்கல. நீ மனமே மாற்றி பிறக்கும் விதி அறிந்தாயில்லை. பிறந்த பிறப்பை மாத்திக்கிட முடியுமா? முடியாது. ஏற்றி கிடக்கும் எழு கோடி மந்திரம் என்ன கண்ட? ஏழு வகையான மந்திரத்தை படிச்சு என்ன கண்டோம்? ஒன்றும் கணல. அங்கதான் சூட்சமம் வருது. எப்படி வருது பாரு. ஆற்றில் கிடந்தும் துறை அறியாது தவித்தனையே.
ஆற்றுல தண்ணி நீட்டாக போய்கிட்டு இருக்கும். ஒரு ஓரத்தில் தண்ணி அப்படியே சுழண்டுக்கிட்டு இருக்கும். ஒரு ஓரத்தில் அதில் இவ்வளோ நீட்டத்தில் ஒரு குச்சி மாட்டிக்கணும். நேராக போகக்கூடிய தண்ணி தெரிஞ்சும் அந்த குச்சி எங்கே போய் மாட்டிக்கிடுது? அந்த சுழற்சியில் மாட்டிக்கிடுது. அங்கிருந்து மீண்டு நேராக வரக்கூடிய இடம் தெரியலை. அதை மாதிரி வாழ்க்கை என்னும் சுழற்சிகளுக்குள்ளே மனிதன் மயங்கி விட்டான், சுழண்டு கொண்டு இருக்கிறான். நேராக போகக்கூடிய ஞானத்தை மறந்து விட்டான். அந்த நேராக போகிற ஞானம் எங்கப்பா இருக்குன்னு கேட்டால் சொல்லித்தரதுக்கு நாதி இல்லை, கூலி வாங்குவான், சொல்லி கொடுக்க மாட்டான். தியானம் இருக்கும் பொழுது நிமிந்து இருன்னு சொன்னான். இப்பொழுது பார், நிலத்துக்கு மேலடி கம்பம் எங்க இருக்கு? மூலாதாரத்தை நிலம் என்று நினைத்துக்கொள். மூலாதாரத்திலிருந்து தண்டுவட வழியாக ஆக்ஞா சக்கரம் சகசிரார வரை நிலைத்திருப்பதற்கு பேர் கம்பம். தேனி பக்கம் இருக்கே அது இல்லை. என்ன, அந்த கம்பத்தில் நேராக குண்டலினி சென்றால் அதுதான் நேர்வழி. குண்டலினிய மூலாதாரத்திலிருந்து படிப்படியா சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, சகசிராரம் என்னும் பகுதி வரை நேராக கொண்டு வந்து மனதை ஒருநிலைப்படுத்தி மீண்டும் அடித்தளத்துக்கு கொண்டு வந்து பழகிவிட்டான் என்றால் ஓரளவு ஞானத்தை பெற முடியும். ஆனால் இவன் மனசில் ஆசையை வச்சான், அப்பியாசத்திலையும் பயிற்சியிலையும் ஆசை வைக்கலை. அப்படியே ஆசை வைத்திருந்தாலும் அதுக்கு நெறியான வழி கிடைக்கல. இதுதான் உன் நிலைமை. உண்மையா இல்லையா? தோல் அரிக்குடா உன்னை வந்து பார்த்த உடனே. ஏன் உன் பையனுக்கு ஸ்கின் டிசீஸ், தோல் சம்பந்தமான நோய் இருக்கா? அந்த நோயை தீர்த்து தந்துடுறேன், அடுத்து வளராமல் காப்பாற்றித்தாரேன். அவனுக்கு ஒரு தன் பயம், நம்ம முகம் விகாரமாக தோன்றிவிடுமோ, இந்த உலகத்தில் நம்மளால் வாழ முடியுமா முடியாதா, அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் எங்கேயாவது போயிடலாமா, அப்படி இல்லை நம்ம வாழ்க்கையை முடிச்சுக்கிடலாமா அப்படிங்கிற எண்ணமெல்லாம் அவன் உள்மனதுக்குள்ளே இருக்குது. இதுவரை உங்கள்கிட்ட வெளிப்படுத்தலை. ஆனால் அவன் உள்மனத்தை கண்டு உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவனை வாழ விடுவேன், சாக விட மாட்டேன், தைரியமாக இரு, வெற்றியடைய வைக்கிறேன். கால் வா, அந்த சக்தியினுடைய அருள் உனக்கு கிடைக்கும். உன் புத்தியில் நின்று உரைப்பாள், முக்தி அடைய நல்வழி கிடைக்கும். கேளம்மா, நீக்கியாச்சு, நல்லா இருக்கு.
வியாதி போகணும் எனக்கு.
அடுத்து வரும்போது உன் பையனுக்கு வெற்றியை தாரேன். சென்று வாருங்கள். கருப்பசாமிக்கு சென்னை மாநகர் கருப்பசாமி, எனக்குன்னு வாழ்க்கையில் எந்த ஆதாரமும் இல்லை, எல்லாத்தையும் இழந்துட்டேன், உறவும் இல்லை, பகையும் இல்லை, உற்றாரென்று சொல்ல ஏதுவும் இல்லை, உலகத்தில் வாழ்வனா அல்லது வாழ்க்கை முடிந்து விடுமா என்று வேதனை பெறுகிறேன் அப்பா என்று ஒருவன் கேட்டு வந்திருக்கிறான். கால் ஒன்று. மனைவி இப்பொழுது உலகில் இல்லை, மக்களோ உன் பக்கம் இல்லை. தன்னிச்சையாக இருக்கின்ற ஒரு சன்னியாசியைப் போல இந்த உலக வாழ்க்கையை இப்போ நடத்திக்கிட்டு இருக்க. உழைப்பதற்கு உடலில் பலமில்லை, உயிரை விடுவதற்கும் மனமில்லை. இத்தனை துயரங்களுக்கு இடையே வாழ்வது எப்படி கருப்பசாமி? உன்னை தவிர எனக்கு வேறு வழி இல்லை என்பதுதான் உன் கேள்வி. உடம்புல வலிமையை தாரேன், ஒரு குறுகிய ஒரு வருமானத்தை தாரேன், வேற எதுவும் ஒரு துணை கிடைக்குமான்னு கேட்டா அப்படி ஒரு நிலைமை இல்லை. ஆனால் உனக்கு ஒரு நல்ல நட்பால உன் வாழ்க்கையை தேர்ச்சி பண்ணி வெற்றியாக்கி தாரேன். இந்த நரம்பியல் பிணியை நீக்கி உனக்கு எந்த நோயும் அண்டாமல் காப்பாற்றுறேன். என்னைய கொஞ்சம் நினச்சிக்காப்பா. சரி, சக்தி ஆயாச்சு, வெற்றி உண்டு. சென்னையிலிருந்து ஒரு மகன் என் பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை சரியாக்கி கொடு கருப்பசாமி, கட்டி கொடுத்தவன் புருஷனுக்கு ரொம்ப ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறோம், அவன் வேலைக்கு போகணும், போக மாட்டுக்கான், சரியாக்கி கொடுன்னு கேட்டு உன் புருஷனை போய் பார்த்தேன். There are three languages, மூணு மொழிகள் பேசுதான். தெலுங்கு, இங்கிலீஷ், tamil, மூணு மொழி பேசுதான். பேச்சில் பெரிய அறிவாளி மாதிரி பேசுதான். எதையும் ஜாதிக்கும் வல்லமையுடையவனாக பேசுதான். தன்னுடைய இயலாமையை புரிந்து கொள்ளாமல் மிகவும் ஆக்ரோஷமாக பேசுதான். உண்மையா?
ஆமா ஐயா.
இதுவரை உழைப்பில் வெற்றி இல்லை, உடல் நோயால் பாதிக்கப்பட்டான். ஆனால் உள்ளத்தால் தூயவன் அவன். உள்ளத்தால் தூயவன் அவன், பரந்த மனம் படைத்தவன். ஆனால் வாழ துடிக்கிறான், வழி இல்லாமல் தவிக்கிறான். அவனுக்கு ஒரு வேலையும் கொடுத்து வெற்றியாக்கி தாரேன். நீ நினைக்கிற இடத்துல வேலை பார்க்க நீ அவனை கூப்பிடுற, அவன் நினைக்கிற இடத்துல வேலை பார்க்கறதுக்கு அவன் ஒன்றை கூப்பிடுறான். இது ரெண்டு பேருக்கும் கிடந்து இப்போ மோதிக்கிட்டு அலையுதீங்க. இந்த முடிவுக்கு ஒரு தெளிவு கொடுக்கணும். வெங்கடாஜலபதி, உன் பகுதிக்கு வரவா? வருகிறேன். வந்தேன். வரலாம்ப்பா. ஆந்திரா தேசத்துக்கு உன் புருஷன் போகணும்னு நினைக்கிறேன். எதுக்காக?
உரிமா பேசுறாரு.
கவலைப்படாத. இந்த மாதத்தில் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள பரஸ்பரமான உறவையும் பரந்த மனப்பான்மை மிகுந்த நெருக்கத்தையும் உருவாக்கி ஒரு கூட்டு கிளியாக வாழ வைத்து ஆவணி முப்பதுக்குள் சிறந்த வேலையும் வருமானமும் பண்ணித்தாரேன். நல்லா இருங்க. வாப்பா, உன் இடத்தை வெற்றியாக்கி தாரேன். சந்தோஷமான. அதே சென்னை மாநகர் என் மகனுக்கு வேலை கிடைக்கணும், அவனுக்கு வாழ்க்கை நல்லா அமையணும்னு சொல்லி ஒருத்தன் கேட்டுக்கிட்டு இருக்கான். சென்னையிலிருந்து வந்துங்க கேட்குறான். யாரப்பா? உன் பையனுக்கு வேலையும் வெற்றியாக்கி தந்துடுறேன், நல்ல வாழ்க்கையும் அமைச்சு தாரேன். இதற்கிடையில் உன்னுடைய உடல்நிலைகளில் எந்த பாதிப்பு இல்லாமல் ஆக்கி வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? வேற என்னப்பா வேணும்?
அவ்வளோதான். பெரிய இடம் ஒன்று.
டாக்குமெண்ட் இருக்குது, பட்டா எங்கப்பா இருக்குது?
வீட்டில் தான்
சரியான பேரில் இருக்கா?
இது சொன்னாங்க.
இப்படிலாம் ரிசப்ஷன் தான் வச்சுக்கிட்டு இருக்கோம். எப்போ
பட்டா வந்து பேர் வந்து மாற்றம் இருக்குது, படித்து பார்த்தேன். அதை தெளிவு பண்ணி கொண்டு வா. வீட்டை தை மாதத்துக்குள்ளே உருவாக்கி ஜெயிச்சு தாரேன்,
சின்ன அறுபத்தேழு சின்ன பையன் கல்யாணம்
நடத்தி தாரேன். இந்தா செல்வம் பிறக்கும், தோன்றி வருவாய்.
திரும்ப
வாழ் கருப்பசாமி. ஆமாம். ம் யாருக்கு தைராய்டு? எப்பா சென்னையிலேருந்து தைராய்டு யாருக்கு பாருக்கு ப்ராப்ளம்? Thyroid problem. ஏம்மா உனக்கு தைராய்டு இருக்காம்மா? யாருக்கு தைராய்டு இருக்குது? எத்தனை பெர்சன்டேஜ் இருக்குது? மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களா? வாடா வாடா வாடா. உங்கள் அம்மாவுக்கு தைராய்டு இருக்காடா? அப்படியா? எத்தனை வருஷமாக மாத்திரை சாப்பிட்றாங்க? பக்கத்தில் கம்பிகள் இருக்குது, உண்டியல் இருக்குது, கீழே மேலே விழுந்துடக்கூடாது, வயசு காலம். அம்மோய் ஆடாத. ஆ விடு, அமைதிப்படு அமைதிப்படு அமைதிப்படு. வா உட்கார். ஆறு சுவாமியே வா, அக்கா வா அக்கா வா. மகனுக்கு கல்யாணம் முடிச்சாச்சா? பொண்டாட்டி எங்கே இருக்கா? ஐயாவுக்கு பொண்டாட்டி எத்தனை? அப்போ ஒன்று தான், இன்னொன்று முடிச்சா ரெண்டு. இப்போ ஒரு பொண்ணு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கா, புரியுதா? வா. உன்ன மாதிரி அவனும் வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவா. அப்படி ஒரு பெண்ணை கொண்டு வந்து உன்கிட்ட கல்யாணம் முடிச்சு வச்சா நல்லா வாழ்ந்துக்கிடுவியா? வேற என்ன பழக்கமெல்லாம் உண்டு? சரி, கொஞ்சம் நீ துறப்போ, இவன் என்கிட்ட உறுதிமொழி சொல்லணும். பக்கத்தில் வா, விரல் ரெண்டையும் பிடிச்சிக்கா, பெருவிரல கண்ணை முடிக்கா. நல்ல முறையில் வச்சு வாழ்க்கை செஞ்சுக்கிடுவியாடா? மாற மாட்டிய? சரி, தை மாதம் உனக்கு கல்யாணம் நடந்தாச்சு தான். நல்லா இருந்ததுன்னு பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது யாரு? என்ன பிள்ளை? என்ன பிள்ளை? மகா. எங்கே இருக்கா? வயசு எத்தனை? கட்டி கொடுத்தாச்சா? கால் வந்துட்டு வா. அவங்க வீட்டு பக்கம் போனேன், துளமான சாமி இருக்காரு. என்ன ஒரு பனைமரம் இருக்குது, பேனு வாழ்ந்து. உன் மருமகன் ஒரு அக்ரிமெண்ட்டோ ஏதோ ஒன்று எழுதி வச்சுருக்கானே, என்னது?
அவங்க பிள்ளைய வேண்டான்னு எழுதி வச்சிருக்காங்க.
அதான் அவர் எழுதி வச்சுருக்கானே, வேண்டாம்னு எழுதி வச்சுருக்கானா? செவிட்டில் எடுத்து சேர்த்து வச்சுருவோமா? யாரு கேட்டு பார்க்குறேன். அவன் இன்னொருத்திட்ட ஒரு அன்பு பாசம் வச்சு குழப்பத்தை உருவாக்கி வச்சுருக்கான். அவன் மனசை மாற்றி உன் பிள்ளையோட வாழ வைக்க
இதோடு சேர்ந்து ஒரு ஊர்ல
காப்பாற்றி தர ஓடு. திருக்குறுங்குடி நம்பியாண்டார் கோயில், நம்பி கோயில் பக்கம். என்னைய மட்டும் கரெக்டாக பார் பார்ப்போம். கண்களை பார். சாமியை நினச்சி போடுறதுக்காக சாமி தாத்தா பக்கத்தில் தலை வச்சுக்கோ, அப்படி தலை வச்சுக்கோ, தலை வச்சுக்கோ.
வாங்கக்கா. காலை பிடிச்சுக்கோங்க.
இரு வாரேன் இரு வாரேன்.
கூப்பிடு கருப்பசாமிய.
புளியர் வழிகாட்டு மாளிகை பாறை கருப்பசாமிக்கு, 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 புளியர் வழிகாட்டு மாளிகை பாறை கருப்பசாமிக்கு.
யாரும் தூக்கக்கூடாது, அவளே எழுந்துப்பா. எழுந்துக்கோ. ம் வெரி குட். உட்காருங்க,
கண்ணை மூடி உட்காருங்க.
உட்காருங்க. நீங்கெல்லாம் போங்கப்பா, நான் கூப்பிடுவோம் வந்தா போங்க. நாகர்கோவில் இல்லை, நாகர்கோயில். என் மகன் மனசை பக்குவப்படுத்தி வாழ்க்கையை தான் கேட்டது யாரு? உன் மகனுடைய மனசை பக்குவப்படுத்தி தொழிலையும் வாழ்க்கையும் நல்லாக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்? அவன் வேண்டாமுங்க, வேணுமுங்க. இப்போ உன் மகனை வேணும்னு சொல்ல வைக்கணுமா, வேண்டாம்னு சொல்ல வைக்கணுமா? கண்ண மூடு. இந்தா வந்துருவா அந்த பொண்ணு, காப்பாற்றி தரேன். இப்படி கேன்சர் இல்லை, ஈஸியாக குணமாயிரும், ஓடிப்போ. அதே நாகர்கோவில் எல்லை, பூக்கடை, பூ வியாபாரம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உள்ள இருக்க தெய்வங்களெல்லாம் கெட்டப்பட்டது. ஆனால் இப்போ உன் மகனுடைய உயிரை நான் காப்பாற்றி தரேன். அவனுக்கு கல்யாணத்தையும் ஏழு மாதத்தில் நிர்ணயம் பண்ணி முடிச்சு தந்துடுறேன். கால் வந்துட்டு வா. தொழிலில் உன்கிட்ட இருக்கிறவங்கெல்லாம் மாந்திரிகத்தால் கேடு பண்ணி உன் குடும்பத்தை குழப்பியிருக்காங்க. அதை நீக்கி தந்துடுறேன், ஜெயிச்சு தரேன். கொஞ்சம் கண்ண முடிக்கா. இன்னையிலிருந்து உன் உடலில் இருக்கக்கூடிய தீய சக்தி நீங்கியாச்சு, அந்த வைப்ரேஷன் இருக்காது. போகலாம், மாற்றி தரேன்னு சொல்லிட்டேன், தைரியமாக இருக்கலாம். சொல்லலாம். கருப்பசாமி, அதே நாகர்கோவில் பகுதி. ஆமாம் ஆமாம், அப்படியா? இடம் சம்பந்தமாக மனவேதனை அடைந்தவன் யார்? மண்ணு மன இடம் சம்பந்தமாக கால் வந்துட்டு வரலாம். தாயும் மகனும் ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு உட்பட ஒரு பிஸ்னஸ் ஒன்று இதுவரை நடக்காமல் லாக்காயிருக்கு. அதை ஏன் அந்த தடை இருக்கு என்பதை நீக்கி அந்த பிஸ்னஸை நடத்தி தந்தா போதுங்களா? இந்தா முடிஞ்சாச்சு. அட்வான்ஸ் வாங்கிட்டு என்ன வந்து பாருங்க. வெற்றி உண்டு. இந்தா மகளே, சந்தோஷமா இருக்கு. கருப்பசாமி, அதே நாகர்கோவில் எல்லை, என் பொம்பளை பிள்ளையுடைய மனதை சீர்திருத்தி தெளிந்த மகளை ஆக்கி அப்படி காட்டு வந்தவன். ஒரு மூணு பொம்பளை வாமா, மூணு பொம்பளை வா, மூணு பொம்பளை வாமா.
எந்திங்க சீக்கிரம்.
கொஞ்சம் பலமான பொம்பளவா?
அது யாரு உங்களை அடக்கம்னே கொடுமை தாங்க முடியாத போனா பொண்ணு பொண்ணு அடி வாங்காம விட மாட்டேன்.
ஏம்மா ஏம்மா படுத்துக்காமா,
உன் மாய பொத்திடடா.
படுத்துக்கா படுத்துக்கா.
நானும் இந்தா பொண்ணு என்ன நினைச்சிருக்க? என்ன போ, ஒன்றும் படுக்கணும் வேண்டாம்,
இந்த சாமி முன்னால படுத்துக்காமா,
ஒன்றும் படுக்காண்டா படுக்காண்டா தனி செஞ்சதுதான்.
சாமி முன்னால படுத்துக்கா,
இந்தா போ போ, கேட்க முடியாது.
சாமி முன்னால படுத்துக்கா.
அடிப்ப அதான் நடந்திருக்கு, போ, அதான் நடந்திருக்கு.
இல்லை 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 உட்காரு உட்காரு உட்காந்துக்காமா உட்காந்து.
அந்த நாய் அந்த நாயை பிடி
நான் நான் எப்படிங்க
போ.
உட்காருமா, என் செல்லம் இல்லை. படுத்துக்கா, தாத்தா நினைச்சு படுத்துக்கா, கருப்புசாமி நினைச்சுக்காமா படுத்துக்கா படுத்து. தாத்தா சொல்ல பாரு, படுத்துக்கா என் செல்லம் சுவாமியேன்னு சொல்லிக்காமா. கருப்புசாமியை நல்லா நினைச்சுக்கா. இந்த கையை கொண்டா தாத்தா வச்சுக்கா, நல்ல சாமியை பார்த்துக்கா, கும்பிட்டுக்கா, கும்பிடு கருப்புசாமியா.
அரோகரா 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 அரோகரா.
எதுக்கலாம் வெள்ளை எழுத்து பிள்ளைய உட்கார வை. போத ஏறுது. கண்ணமுடி சாமி ஒரு பார்ப்போம். நல்லா நீ எந்திரிக்கலாம். இவ்வளோ சண்டை எடுத்து கொடுங்க. எந்தி இங்கவா இங்கவா மகளே, இங்க வா, நீ உட்கார. அவ்வளோ எல்லாம் வாங்கிட்டு போ. சாமியை நோக்கி மூன்று முறை உட்கார்ந்து எழுந்து கும்பிடு பார்ப்போம். கருப்பசாமிக்கு உற்சாகமா இப்படி எழுந்து உக்கி போட்டு எழுந்து கும்பிடு, உக்கி போட்டு எழுந்து கும்பிடு. ஆ இன்னும் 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 இன்னும்.
பவானியோட ஐயப்பன்
சரி உட்காரு பார்ப்போம்.
நீங்க அது குளிர்ச்சி
ஆ என்னைய பாரு, என்னைய பாரு, எந்தி
சாக்கில் சாவணும்.
உட்காரு. அந்த பக்கம் ரெண்டு காலை விடலாம். சரி இப்போ வரலாம், இவ வீட்டுக்காரர் வரலாம், அவங்க அண்ணன் வரலாம், அவன் அப்பன் வரலாம், எல்லாரும் வரலாம். என்ன வரலாம்ல? இவன் உடம்புல ஒரு தீய சக்தி உட்கார்ந்துருந்துச்சு. அதுக்கு முன்னால் ஏற்கனவே நரம்பியல் சம்பந்தமான பிணியும் இருந்துச்சு. பிரத்தியாரால் செயல்பட்டவை அதை இன்னிலிருந்து நீக்கியிருக்கு, கட்டி வச்சிருக்கேன். இனிமே உஷாராக இருப்பா, உக்கரமாக இருப்பா, பழைய பிள்ளை ஆயிட்டான். இந்த அப்படி ஜெயிச்சாச்சு. நல்லா ஏந்தி, நீயே ஏந்தி. செப்டம்பரில் உனக்கு வேலை கிடைச்சிரும், வருமானம் இருக்கும். இந்த நல்லா இருக்கும். சரி, அதே நாகர்கோவில் எல்லை கல்யாணம் முடிந்து தன் வாழ்க்கையில் மனவேதனை இருக்கென்று சொன்னவர்கள் யாரது? உனக்கு கல்யாணம் முடிஞ்சுதா? பொண்டாட்டி எங்கே இருக்கா? சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா இருக்குடா அந்த வார்த்தையை கேட்கல. பொண்டாட்டிட்டு சண்டை போட்டாலே பிரச்சனை தீர்ந்தாச்சு. வா கருப்பசாமிக்கு உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். பிரத்தியாருடைய தூண்டுதலால் உன் மனைவி கெட்ட எண்ணம் கொண்டாள்.
நான் என்ன ரொம்ப செய்மத்தம் இப்ப பிள்ளைகிட்ட பேச
புரியுதா? இதற்கிடையில பணம் சம்பந்தமான வாக்குவாதங்களும் பிரச்சனையும் உனக்கு அவளுக்கு ஏற்பட்டுருச்சு.
என்னன்னா நம்ம சுயமா.
இப்போ அவள் மீண்டும் வருவாளா வரமாட்டாளாங்கிற ஒரு குழப்பம். வர வைப்பேன் என்பது எனது வாக்கு. வேணுமா வேண்டாமா? கால் வந்துட்டு வா. இந்தா வர வச்சு தரேன். வார புதன்கிழமை என்னை வந்து பார்த்துக்கோ, சாயங்காலம் போ.